எஸ் ஐயா, சுவாமியை நீங்கள் ஒரு இடம் பரிசோதித்தது, திருவண்ணாமலைக்கு உச்சியில் போயிட்டு ஒரு ஆகாரம் எனக்கு உங்கள் தந்தை கொடுப்பாரான்னு சொல்லி கேட்கும்போது அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. யாரோ வந்து அது உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணது அது எப்படி இருக்கும்?
இந்த சம்பவம் எனக்கு நடந்தது இல்லை, என் முன்னால் நடந்த சம்பவம். எனக்கு நடந்த சம்பவம் இல்லை, என் முன்னால் நடந்த சம்பவம். அந்த வாலிபன் வந்து ரொம்ப அப்போ ரொம்ப பெரிய படிப்பு படித்த வாலிபன், ஏதோ ஒரு உயர்ந்த உத்தியோகத்தில் கூட இருந்தாப்புல. ஆனால் அந்த தெய்வ வேட்கையில் வந்து அந்த உத்தியோகத்தெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல. ஞானிகள் தொடர்பு அதிகரித்தது. அப்போ வந்து சுவாமியை வந்து குருநாதராக ஏற்றுக்கிட்டாப்புல. ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட வந்து உட்காந்துருக்காப்புல. அப்பப்போ வருவாப்புல. அவர் கையில் காசே இருக்காது. சாமி தான் காசு கொடுத்து அவரை ஊருக்கு அனுப்பிச்சி வைப்பார். ஆகாரத்துக்கு அவரே அங்கே ஏற்பாடு பண்ணுவாங்க. சுவாமி அவரை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு வர்றாரு. நாங்கள்லாம் மரத்தடியில் புன்னை மரத்தடியில் உட்காந்துட்ருக்கோம். அப்போ திடீர்னு வர்றாரு. வந்த உடனே சாமி நமஸ்காரம் பண்ணுறாரு. நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறார். அப்போ சாமி வந்து எங்கள் அப்பா எல்லாருக்குமே நல்லதே செய்வார், எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை கொடுப்பார், அவரவருடைய தேவைகளை எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி வேறு யாருக்குமே தெரியாது, அதனால் அப்பா அவங்களுடைய தேவையை பரிபூர்ணமாக பூர்த்தி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்பா அப்பான்னு ஃபாதருடைய கிரேஸை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த பையன் உடனே எந்திரிச்சு நிற்பான். எந்திரிச்சு நின்று சொல்லுவாப்புல அந்த வாலிபன், சுவாமி 2 நாள் நான் சாப்பிடல, நான் கையில் காசே இல்லை என்கிட்ட, நான் இப்போ வந்து மலைக்கு போகிறேன், மலையில் வந்து யாருக்கும் தெரியாமல் உட்காந்துக்குவேன், உங்கள் அப்பாவுக்கு நல்லா தெரியும் நான் சாப்பிடலன்னு, பசியில் இருக்கேன்னு நல்லா தெரியும், உங்கள் அப்பா எனக்கு ஆகாரம் கொடுப்பாரா, நான் அதை சோதித்து பார்க்க போகிறேன் சாமி, நான் மலையில் போய் உட்கார போகிறேன், உங்கள் அப்பா எனக்கு ஆகாரம் கொடுக்குறாரா இல்லையாங்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு சாமி சொல்கிறாரு, கேட்குறாரு, எங்கள் அப்பாவை சோதித்து பார்க்க விரும்புறியா நீ அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவன் நேராக மலைக்கு போகிறான். நேராக மலைக்கு போகிறாப்புல. மலையில் போயிட்டு அங்கே வந்து யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு உள்ள ஒரு புஷ்ஷில், ஒரு புதருக்கு மத்தியில் போய் உட்காந்துக்கிறாப்புல. அந்த புதருக்கு மத்தியில் போய் உட்காந்துட்டு அவன் உட்காந்துட்டே இருக்கான், தெரியல. இங்கே சுவாமி நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். சாயங்காலம் 5 மணி ஆகப்போகுது. 5 மணிக்கு வந்து புறப்படுறோம், புறப்படுறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். திடீர்னு அவன் ஓடியாரான். யாரும் அந்த வாலிபன் ஓடியாரான், மலையிலேருந்து ஓடியாரான். ஓடியாந்து சாமி காலில் சாஷ்டாங்கமாக விழுறாப்புல. சாமி அவனை எந்திரிக்க சொல்கிறாரு. எந்திரிக்கிறாப்புல. சாமி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி, உங்கள் அப்பா பற்றி நீங்கள் சொன்னது அவருடைய மகத்துவத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சாமி. நான் ஒரு புதரில் உட்காந்துருந்தேன், யாரு கண்ணிலையும் படாத உட்காந்துருந்தேன்.
ஒரு ஆடு மேய்க்கிற அம்மா வந்துச்சு. வந்துட்டு அந்த ஆடு மேய்கிறதுக்காக என் பக்கத்தில் வந்துச்சு. பக்கத்தில் வந்தவுடனே என்னை பார்த்துருச்சு அந்த அம்மா. பார்த்துட்டு, ஏய் யாருப்பா அந்த பிள்ளாண்டா இங்கே வந்து புதருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்க, வெளிவா தம்பு, வெளிவா தம்பி அப்படின்னு சொல்லி வெளியே கூப்பிட்டு, நீ யார் பெற்ற பிள்ளையோ இப்படி வந்து இங்கே இருக்கே, நீ ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் ஒரு பதிலும் சொல்ல சாமி. ஆனால் அந்த அம்மா என்னைய வந்து பலவந்தமாக எனக்கு வந்து அதை வச்சிருந்த கஞ்சியை எடுத்து கொடுத்து குடி குடின்னு சொல்லி குடிக்க வச்சுட்டு சாமி, என் வயிறு நிறையா குடித்தேன் சாமி. குடிச்சிட்டு நேரங்க ஓடியாரன் சாமி அப்படிங்கிறாப்புல. ஸோ உங்கள் அப்பாவுடைய அருளை நான் ஒரு நாளும் நீ சந்தேகப்பட மாட்டேன் சாமிங்கிறாரு. அந்த வாலிபன் சொன்னதுக்கப்புறம் சாமி வாய் விட்டு சிரிக்கிறார், வாய் விட்டு சிரிக்கிறார். ஏன்னா அந்த கிழவி ரூபத்தில் இருந்தது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவருடைய நம்பிக்கையை வலுப்புறதுக்காக சாமி செஞ்ச லீலைகள்ல இதுவும் ஒன்று.